வாருங்கள் வாருங்கள், வணக்கம். Live போட்டுட்டு என்ன சத்தம் காணோம்? கமாண்ட ஒன்றும் காணோம்டா. இப்பதான் பார்த்தேன். இப்பதான் ஆள் மெசேஜ் கொடுத்தேன். இப்பதான் வருது. என்னத்த சொல்ல, எங்கடா ஒரு பள்ளி ஒன்று உட்காந்துட்டு காணோம். ம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நிசாக்கா வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? தேவிமா வாங்க, வணக்கம். இன்னும் சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். என்னமோ செய்கிறாங்க. நிசா சீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அந்த போட்டாவில் கீழே இருக்கிற எங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் செத்துப்புட்டாங்க. இனிதான் சாப்பிடணும். நாங்கள் இனிதான் சாப்பிடணும். என்ன சாப்பாடு செஞ்சீங்க? இங்கே ஒன்றும் செய்யலை. சரி, என்ன இது ஒன்றும் தெரியலை. ஒன்றும் செய்யலைங்கிற ஒன்றும் தெரில. நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? இல்லைங்கக்கா, நான் என்ன சாப்பிடலங்கக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு தெரியுங்கக்கா. நல்லா இருக்கீங்களா? மீன் குழம்பா? இங்கே ஒரு குழம்பும் இல்லை, மீன் குழம்பும் இல்லை, இங்கே ஒரு குழம்பும் இல்லை.
தங்கம் வாடா வாடா. எங்க வீட்டில் சப்பாத்தி குருமா. ஓஹோ, சப்பாத்தி குருமா குருவம்பா. அப்படி. தங்கம் என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? கிளம்பிட்டியா? தங்கம் வணக்கம்ப்பா. டவர் இல்லையானே இருக்கேடா, எனக்குலாம் டவர் இருக்கே, சுத்தலையே. லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி. லைக் போட்டதமைக்கு நன்றி. என்ன சொல்ல ஏது சொல்ல, நீங்க தான் என்ன நாங்க தான் முதல் லைக். அப்படியா? நன்றி நன்றி. முதல் லைக் போட்டமைக்கு மிக்க நன்றி. எனக்கு டவர் இருக்குடா தங்கம், உனக்கு தான் டவர் இல்லைன்னு நினைக்கிறேன். You from? நான் வேளாங்கண்ணி. தவ சரண். வாருங்கள் வாருங்கள். நன்றி சொல்லும் விதமே வேற மாதிரி இருக்கு. அது சிவா இல்லக்கா, சரண். ம். ஓகே அண்ணா, நன்றி நன்றி. உங்க ஊர் என்ன ஊரு? வேளாங்கண்ணில இருக்கேன். ஹார்ட் சென்னை சூப்பர், வாழ்த்துக்கள். என் நம்பர் வேணுமா? நம்பர் வாங்கி என்ன பண்ண போறீங்க? ஏன்பா? தங்கம் சீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? சாப்பிட்டீங்களா? உங்க நம்பர் எனக்கு வேணாக்கா, என்கிட்ட இருக்கு. <laughs> ம். வேற என்ன செய்வாங்க? ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அது என்கிட்ட பேசுறதுக்கு என்னடா இருக்கு? பொண்ணுகள்கிட்ட தான் நம்பர் கேட்பாங்க, என்கிட்டயுமாடா?
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? தெரியலப்பா, என்னன்னு தெரில. ஒன்றும் வாசனையும் வரல, ஒன்றும் ஒரு வாசனையும் வரமாட்டுது. என்ன சாப்பாடுன்னு தெரியல. முன்னாடியாவது ஏதாவது வாசனை வரும், இப்போ அதுவும் வரலை. பின்னாடி சமையக்கட்டில் சமைக்கிறாங்களா? முன்னாடி கிச்சனில் இங்கே சமைப்பாங்க வீட்டுக்குள்ளார. இப்போ பின்னாடி சமைக்கிறாங்களா, அதனால் ஒரு வாசனையும் வரமாட்டேது அம்மா. ம். அதுவும் பெண்ணாக இருந்தால் என்ன செய்ய, அவங்கள்ட்ட பேசுவாங்க. வேற என்ன பண்ண போகிறாங்க? நம்மள்ட்ட பேசி என்னப்பா ஆக போகுது? ம். இந்த பல்லி ரொம்ப நேரமாக அங்கனயே உக்காந்துருக்கு. ஆமாம், பல்லி பார்த்துக்கிட்டே இருக்கு, என்னத்தையோ பார்க்குது. என்னத்தை பார்க்குதுன்னு தான் தெரில. கீழே எதுவும் பூச்சி கீச்சி இருக்கா என்னன்னு தெரில. பார்த்துக்கிட்டே இருக்கு பல்லி. ம். இளங்கோ ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நாலா லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றி. ம், பாய்க்கா பாய்க்கா. எனக்கு தெரிந்த விவசாயம். வாங்க தம்பி வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம். live பார்க்குறேன் நானா கமாண்ட் போடலை.
பாருங்க பாருங்க. ம். அதை கட் பண்ணிடுவோம்க்கா. பத்து நிமிஷத்துல கட் பண்ணிடுவோம். ஆ சாப்பிட போங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த நானும் கட் பண்றேன். சரி சரி, போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி, எல்லாருக்கும் பாய்.